ஹாய்ங்க, நேற்றுக்கு என்னால் வீடியோ போட முடியல, ஸோ சாரி. அதுக்காக இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான சூப்பரான ஒரு தொக்கு தான் செய்ய போகிறோம். அதுவும் புதினா வச்சு. ஸோ ஒரு கைப்பிடி புதினா, வத்தல், தக்காளி, 4 பல் பூண்டு, 2 வெங்காயம், மல்லித்தூள், மிளகாத்தூள், அதுக்கப்புறமா கரம் மசாலா. ஸோ இது வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிடலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் போட்டாலுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம், எடுத்து வச்சுருக்க பூண்டு, அதுக்கப்புறமா தக்காளி. யூஸ்வலாக புதினா தொக்கு பண்ணுறாங்க அப்படின்னா அந்த புதினாவையுமே அரைச்சி தான் சேர்த்துப்பாங்க. பட் நான் வந்து அரைக்கலை, அப்படியே சேர்க்க போகிறோம். ஸோ இதை மட்டும் சேர்த்துட்டு இது கூட மசாலா சேர்த்திக்கலாம். ஸோ ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி தூள். ஸோ அப்போ தான் அந்த கலர் வந்து நல்லா கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் அப்படி சேர்க்குறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் வெறும் மிளகாத்தூள் மட்டும் சேர்க்குறீங்கன்னா ஒரு ஸ்பூனே போதும். ஸோ இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தாளிச்சிடலாம். ஸோ தாளிக்கிறதுக்கு ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் விடுறீங்கன்னா இன்னொரு ஸ்பூன் சேர்த்து விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து தொக்கு தான் செய்ய போகிறோம். அதனால் கொஞ்சம் எண்ணெய் நல்லா இருந்ததுன்னா எண்ணெய் மிதந்து வரும்போது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்திருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கடுகு சேர்த்திக்கலாம். நீங்கள் எண்ணெய் காயாமல் போட்டிங்க அப்படின்னா அந்த கடுகு வந்து வெடிக்காது. கடுகு வெடித்தா தான் எந்த சமையலுமே சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம கடுகு சேர்த்திக்கலாம். மண் சட்டி அப்படிங்கிறனால ஹீட் வந்து சீக்கிரம் பரவிடும். ஸோ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக ஜீரகம், ஜீரகம்னா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கோங்க. 1/4 ஸ்பூன் கடலைப்பருப்பு, லைட்டாக வெந்தயம். வெந்தயம்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க, இல்லாட்டி கசப்பாயிரும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வறுக்கட்டும். அந்த ஃப்ளேவர் நல்லா வரும்போது நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அதை வந்து உள்ளே சேர்த்திடலாம். இப்போ இது கூட நம்ம வந்து மிளகாய் வத்தல் சேர்த்திக்கோங்க. நான் வந்து ஒரு 6-7 மிளகாய் சேர்த்திருக்கேன். இதுக்கு ஃப்ளேவர் மெயினாக கொடுக்குறது என்னென்னா பூண்டு. இதை வந்து நல்லா தட்டி எடுத்து அப்படியே போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். ஸோ இதுவுமே நல்லா வரப்பட்டு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம பேஸ்ட்டு ஊற்றிக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷ் கருவேப்பிலை கடைச்சி போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ என்கிட்ட இல்லை, அதனால நான் வந்து காஞ்ச கருவேப்பிலை தான் சேர்த்திருக்கேன். இவ்வளோ தான். ஸோ நம்ம பேஸ்ட்டை ஊற்றிட்டு தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக விட்டுக்கோங்க. அந்த மிக்சர் ஜாரை கழுவுன தண்ணி மட்டுமே போதும். எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி கிரேவி ஆயிரும், அந்த தொக்கு கன்சிஸ்டன்சி கிடைக்காது. ஸோ அதனால் அந்த ஜார் கழுவுன தண்ணி மட்டும் ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு வச்சுருங்க.
நல்லா கொதித்து வரும்போது ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி வந்து கரைச்சி சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க புதினா இலையை உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்துன உடனே கிண்டிடாதீங்க. ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சுட்டு அந்த இலையோட ஃப்ளேவர் எல்லாம் அப்சர்வ் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து கிண்டி விடலாம். இப்போ இருக்கட்டும். ஸோ இப்போ பாருங்கள், இலை எல்லாமே அந்த கிரேவியோட நல்லா மிக்சர் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கிண்டி விட்டுடலாம். இப்போ செக் பண்ணிக்கோங்க உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டால் தான் இந்த கலரில் இருக்கும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கும். ஸோ வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ஃபைனலாக பிஞ்சளவு ஒரு வெல்லம் சேர்த்துட்டு இறக்கி வச்சுருங்க. ஸோ இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா சூப்பரான புதினா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிட்லாம், இல்லை வெளியில் வச்சுமே சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.